வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் ட்ரெடிஷ்னல் ரெசிபியான pavakkai pitlai பண்ண போகிறோம். இந்த பிட்லை வந்து நிறைய விதத்தில் பண்ணலாம். நம்ம சேனல்லே வந்து டிஃப்ரெண்ட் மெத்தடில் பிட்லை ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு வித்தியாசமாக இதில் வந்து மல்லியே சேர்க்காம பருப்புலாம் கம்மியாக சேர்த்து ஒரு டேஸ்டியான pavakkai pitlai பண்ண போகிறோம். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற மெத்தடில் இந்த பிட்லை நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஹெவியாக இருக்காது, ரொம்ப லைட்டாக ஃபீல் ஆகும். பாவக்காயோட கசப்பே தெரியாது, ஆனால் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஈஸியான pavakkai pitlai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
pavakkai pitlai பண்ணுறதுக்கு ஒரு pavakkai இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்படியும் கட் பண்ணிக்கலாம், இல்லை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், இல்லை ஹாஃப் ரவுண்ட் மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். இது வந்து நூற்றம்பது கிராம் இருக்குது. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கணும். வாங்க இப்போ நம்ம பிட்லைக்கு வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாயாச்சு. ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து நல்லா பொரிச்சு எடுத்துப்போம். பாருங்க, பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஏழு எட்டு மிளகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் மிளகு நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துப்போம். இதோடையே ஒரு நாலு மிளகா வத்தல் சேர்க்குறேன். இது வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட கம்மி போட்டுக்கலாம். நம்ம மிளகு வேற சேர்த்துருக்கோம். பாருங்க, பருப்பெல்லாம் நல்லா செவந்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதில் வந்து துருவி இருக்கேன். இதில் பாதி வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயில் இருக்கிற ஈரம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து லேசான ஒரு கொரக்கொரப்பு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த pavakkai சேர்த்துடலாம். இந்த பாவக்காயில் கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுப்போம். pavakkai வந்து ஒரு பாதி அளவு வதங்கட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிட்டோம் அப்படின்னா கசப்பு வந்து நல்லா கம்மியாயிடும். pavakkai பாருங்க நல்லா வதங்கியாச்சு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்ம புளி ஊற வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து புளி தண்ணியாக கரைச்சிட்டு இருக்கேன். அது இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த பிட்லைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் pavakkai வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணியோட அந்த பச்சை வாசனை போகணும். அதுக்குள்ளே பாவக்காயும் வந்து நல்லா வெந்துடும். அதோட கசப்பும் வந்து புளி தண்ணியில கொதிக்கிறதுனால நல்லா குறைஞ்சிரும். இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா பிட்லைக்கு, அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். புளி தண்ணி பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சாச்சு. பாவக்காயும் பாருங்க நல்லா வெந்திருக்கு. வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லா தண்ணியை சேர்த்து கலந்து சேர்த்துருவோம். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த விழுதோடு சேர்த்து இந்த பாவக்காயும் நல்லா வேகட்டும், நல்லா கொதிக்கட்டும். பாருங்க பிட்டில் நல்லா கொதிச்சாச்சு, நல்லா வாசனை வருது. நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற துவரம் பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு தண்ணி வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்போம். நான் இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குது. ஒரு கொதி வந்தால் அது கொஞ்சம் திக்காகும். சூடு ஆறும்போது இன்னும் கூட கொஞ்சம் திக்காகும். அப்போ கரெக்டாக இருக்கும். இது ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். பாருங்க ஒரு கொதி வந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிட்லையே சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு தாளிச்சிடுவோம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன். பிட்லைக்கு இந்த குழம்பு கருவாடா இருக்கு இல்லையா, இது வந்து பொரிச்சு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெயிலேயே நம்ம பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இதுலேயே நம்ம தாளிச்சிடுவோம். அப்போ இன்னும் வாசனையாக இருக்கும். எண்ணெய் சூடாயாச்சு. இப்போ எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த கருவடாமும் வந்து நல்லா உளுந்து வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இந்த பவுலில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துப்போம். பாருங்க கருவடா நல்லா பொரிச்சாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம பிட்லையில் சேர்த்துருவோம். இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது நல்லா குழம்புல வந்து ஊறிடும். எண்ணெய் வந்து சூடாகவே இருக்குது. பிட்லைக்கு தாளிச்சிடலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். ஒரு மூடியை போட்டு மூடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடுகு வந்து வெளியில் தெரிக்காமல் இருக்கும். சத்தம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திறந்துக்கலாம். பாருங்க சத்தம் அடங்கியாச்சு. ஒரு கடுகு வெளியில் தெரிக்காமல் ஃபுல்லாக கடுகு வெடிச்சிடுச்சு பாருங்க. இதில் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம கொஞ்சம் தேங்காயை வந்து அரைச்சி போட்டோம், மீ துருவல் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வேணாலும் வறுத்துக்கலாம், இல்லை லேசாக கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் கூட நம்ம வறுத்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு தான் வறுப்பேன், ரொம்ப செவக்க வறுக்கிறது இல்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். தாளிப்பை பிட்லையில் சேர்த்துருவோம். டேஸ்டியான pavakkai pitlai சர்விங்க்கு ரெடி. இந்த பிட்லை டேஸ்ட் பண்ணுறதுக்கு சூடான சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பிட்லை வந்து நம்ம விட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம இதில் வந்து இன்றைக்கி குழம்பு கருடா வேறு போட்டிருக்கோம். அது இந்த குழம்புல ஊறி ரொம்பவே அருமையாக இருக்கும்.
பிட்லையை வந்து நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிட்டாலுமே அருமையாக இருக்கும். இப்போ பருப்பு பொடி சாதம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், பருப்பு சாதத்துக்கு தொட்டுக்கலாம், அது எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வத்தல் பண்ணியிருக்கோம் இல்லையா, போன வருஷம் பண்ணோமே, அந்த வத்தலை தொட்டு இந்த பிட்லை சாதத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து குழம்பு கருவிடாம போட்டிருக்கோம், இதுவும் நல்லா அருமையாக ஊறி இருக்கு. எல்லாம் சேர்த்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது. பிட்லையோட டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. இந்த குழம்பு கருவிடம் வந்து இந்த பிட்லையில நல்லா ஊறி அதுவும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குது. எப்பயும் பிட்லை வந்து நம்ம மல்லி வாசனையோடு இருக்கும். மல்லி வந்து அதிகமாக சேர்த்து பண்ணுவோம். இதில் மல்லியே இல்லை, வெறும் உளுத்தம்பருப்பு வாசனை தான் தூக்கலாக இருக்குது. நம்ம இன்னைக்கு வந்து pavakkai யூஸ் பண்ணி இந்த பிட்லை பண்ணியிருக்கோம். நம்ம பாவக்காயிலையும் பண்ணலாம், மற்றபடி கொத்தவரங்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய் இதில் எல்லாத்தையும் கூட பண்ணலாம். அதுவுமே ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பருப்பு கூட ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். ஈவன் வந்து இந்த பருப்பு சேர்க்காமையே பண்ணால் கூட இந்த பிட்லை வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இதுவும் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட் தான். இந்த மெத்தட் நீங்கள் ஒரு தடவை இந்த பிட்லையை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப லைட்டாகவும் இருக்கும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.